அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத் பயணம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோண்டா, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நாகூர் பாதுஷா நாயகம் கூத்தாநல்லூர் தொழுகை வைத்த பள்ளி. சுமார் ஆறுநூறு வருடமாக உள்ள பழைய பள்ளி. கூத்தாநல்லூரில் பெரிய பள்ளி என்று அழைக்கப்படுவது அந்த பள்ளி. நாகூர் பாதுஷா நாயகம் சுமார் நாற்பது நாள் இங்கே இருந்து தொழு தீன் பணி செய்து இங்குள்ள மக்களுக்கு துவா செய்தார்கள். இந்த தர்கா அந்த கூத்தாநல்லூர் சிங்கப்பூர் என்று சொல்வார்கள். என்றால் பாஷா நாயகம் துவா செஞ்ச ஊர் கூத்தாநல்லூர். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வரலாறை முழுமையாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத் பயணம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோண்டா, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நாகூர் பாதுஷா நாயகம் கூத்தாநல்லூர் தொழுகை வைத்த பள்ளி. சுமார் ஆறுநூறு வருடமாக உள்ள பழைய பள்ளி. கூத்தாநல்லூரில் பெரிய பள்ளி என்று அழைக்கப்படுவது அந்த பள்ளி. நாகூர் பாதுஷா நாயகம் சுமார் நாற்பது நாள் இங்கே இருந்து தொழு தீன் பணி செய்து இங்குள்ள மக்களுக்கு துவா செய்தார்கள். இந்த தர்கா அந்த கூத்தாநல்லூர் சிங்கப்பூர் என்று சொல்வார்கள். என்றால் பாஷா நாயகம் துவா செஞ்ச ஊர் கூத்தாநல்லூர். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வரலாறை முழுமையாக பாருங்கள். நாகூர் பாதுஷா நாயகம் நானூற்றி நாலு பக்கீர்மார்களுடன் தங்கியிருந்து இந்த பள்ளியில் தொழுகை வைத்து பல தெருவுகளுக்கு சென்று தீன் பணி செய்தார்கள். இந்த ஊர் மக்கள் பாதுஷா நாயகம் துவா செஞ்சார்கள் இந்த ஊர் மக்களுக்காக. உப்பு தண்ணியாக இருந்த இந்த ஊரில் பாதுஷா நாயகம் துவா செஞ்சதால் நல்ல தண்ணியாக மாறியது. அதே போல் பாதுஷா நாயகம் இந்த ஊருக்கு பரக்கத்தாக இருப்பீங்க இந்த ஊர் மக்கள் எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடம்தான் நாகூர் பாதுஷா நாயகம் தொழுகை வைத்த இடம். இந்த இடம் பாருங்கள். இந்த இடம்தான் நாகூர் பாதுஷா நாயகம் தொழுகை வைத்த இடம். நானூற்றி நாலு பக்கீர்மார்களுடன் இந்த இடத்தில் பாதுஷா நாயகம் தொழுகை வைத்தார்கள். சுமார் ஆறுநூறு ஆண்டுகளாக இந்த பழமையான பள்ளி கூத்தானூர் பெரிய பள்ளி என்று சொன்னால் அது சொல்லப்படுகிறது.
வெள்ளி கதவை தள்ளி கொண்டு.